வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய சூழலில் அடுத்தடுத்து கைது. இந்த கைது தமிழக அரசியல் களத்தில் ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கின்றது. அந்த எதிர்பார்ப்பு, விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், பொதுச் செயலாளர் கைது செய்யப்படுகிறார், எதற்காக கைது செய்யப்பட்டார், அதன் பின்னணிக்குள் இருக்கக்கூடிய விடயம் என்ன போன்ற பல கேள்விகளை மக்கள் மன்றத்திலே எழுப்பியிருக்கிறது. விஜய் அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதி அதை கவர்னரிடம் கொடுக்கின்றார், அதை ஆளுநரிடம் கொடுக்கின்றார். அந்த கடிதத்தில் அவர் 5 கோரிக்கைகளை வலியுறுத்தி இருக்கின்றார். முதல் கோரிக்கை, இங்கு தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழக கட்சி மக்கள் சார்ந்த பணிகளில் மிக தெளிவாக அவர்களுடைய பயணம் இல்லை. அவர்கள் ஊழல் நிறைந்த ஒரு ஆட்சியாகவே பயணித்து கொண்டிருக்கிறது. எனவே இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். இரண்டாவது, பெண்களுக்கான பாதுகாப்பு ஒட்டுமொத்தமாக இல்லை. இது தொடர்ச்சியாக தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விரயம். தற்பொழுது அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்கக்கூடிய விடயம் அதற்கு ஒரு சாட்சி. மூன்றாவது ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். இங்கு வெள்ள பாதிப்பினாலும் புயல் பாதிப்பினாலும் பெரும் பாதிப்புகள் ஏற்படுகின்றது. இப்படி பாதிப்புகள் ஏற்படுகின்ற இந்த சூழலில் மாநில அரசு கேட்கக்கூடிய அந்த நிதியை மத்திய அரசு வழங்குவதற்கான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுபோன்று சில கோரிக்கைகளை வலியுறுத்தி விஜய் அவர்கள் ஒரு கடிதத்தை ஆளுநரிடம் கொடுக்கிறார். ஆளுநரிடம் விஜய் அவர்கள் சந்திக்க வேண்டும் என்று அந்த நேரம் கேட்டவுடன் அவருக்கு நேரம் ஒதுக்கி கொடுக்கப்படுகிறது. விஜயோடு இன்னும் 9 நிர்வாகிகள் நேரடியாக சென்று கவர்னரை சந்திப்பதற்கான அனுமதி கொடுக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் விஜய் அவர்கள் கவர்னரை சந்தித்து அந்த ஒரு கடிதத்தை கொடுத்துவிட்டு வருகின்றார். இங்கு எம்ஜிஆர் காலத்தில் நடந்த ஒரு விடயம் நினைவுக்கு வருகின்றது. எம்ஜிஆர் கட்சி தொடங்கியவுடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை எடுத்துக்கொண்டு அதை அன்றைய ஆளுநரிடம் ஒரு குற்றப்பத்திரிகையாக கொடுத்த ஒரு நிகழ்வு இருக்கின்றன. எனவே இப்பொழுது தன்னை அடையாளப்படுத்த வேண்டிய ஒரு களத்திற்கு விஜய் தள்ளப்பட்டிருக்கின்றார். அதற்கு எந்த கோணத்தில் சென்றால் தன்னை அடையாளப்படுத்த முடியும் என்பதை மையப்படுத்தி இந்த கவர்னரிடம் இந்த கடிதம் கொடுக்கக்கூடிய நிகழ்வை எடுத்திருக்கிறார். ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த விடயம் அவர் சார்ந்த அரசியலுக்கு அது சரியென இருக்கின்றன. அது இந்த கடிதத்தை மையப்படுத்திய தகவல்களை, அல்லது இந்த கடிதத்தை முன்னிலைப்படுத்தி அந்த கட்சியின் தொண்டர்கள் அவர்கள் மக்களிடம் கொடுப்பதற்கான ஒரு களத்தை எடுக்கின்றார்கள். அதுவும் மக்கள் நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளில் இவர்கள் அனுமதி இல்லாமல் இந்த கடிதத்தை கொடுத்ததாக அரசு சார்பில் சொல்லப்படுகின்றது.
அப்படி கடிதத்தை கொடுத்தவர்களை அல்ல அந்த கடிதத்தை மக்களுக்கு கொடுத்தவர்களை காவல்துறை தடுத்து நிறுத்துகின்றது. காவல்துறையிடம் தடுத்து நிறுத்துகின்ற பொழுது அதிலே சில மன கசப்புகள் ஏற்படுகின்றன. காவல்துறை அவர்களை கைது செய்து ஒரு குறிப்பிட்ட இடத்திலே அடைத்து வைத்து விடுகிறது. அவர்களை உடனடியாக நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்று புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் காவல்துறை அதிகாரிகளை சந்தித்து பேச செல்கின்ற நேரத்திலே புஸ்ஸி ஆனந்த் அவர்களையும் கைது செய்து விடுகிறார்கள். அதன் பின்பு ஒரு 15-20 நிமிடத்தில் அனைவரையுமே விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்பதுதான் செய்தி. ஆனால் அனைத்து ஊடகங்களும் ஒரு பிரதான செய்தியாக விஜய் கட்சியின் பொதுச் செயலாளர் கைது ஒரு கொந்தளிப்பான நிலையை மக்கள் மன்றத்திலே உருவாக்குவதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் தற்பொழுது உள்ள சூழலில் விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம், விஜய் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த நகர்வுகள், இவைகள் அனைத்துமே தன்னுடைய கட்சியை அவர் மக்கள் மன்றத்தில் கொண்டு செல்வதற்கான ஒரு களத்திற்கான ஒரு முன்னேற்பாடு என்றுதான் கணிக்க முடிகின்றது. தற்பொழுது விஜய்க்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அண்ணாமலை அவர்கள் ஆதரவு கருத்தை கொடுத்திருக்கின்றார். அதுபோல அண்ணாமலை அவர்கள் சவுக்கால் அடித்து கொண்ட பொழுது அது தேவையற்ற விடயம் என்று சீமான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இங்கு பல விடயங்களை வைத்து நாம் பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு கூட்டணிக்கான களமா அல்லது ஏதோ ஒரு பின்னணியில் வேறு ஏதோ சில விடயங்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா என்கின்ற பல கேள்விகள் நமக்கு எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய சுவரொட்டிகள் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சார் என்று அழைத்த அவர் யார் என்கின்றதை மையப்படுத்தி அந்த கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. காரணம், சகோதரி ஒருவருக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் அந்த வளாகத்திற்குள் நடந்த கொடூரத்தை மையப்படுத்திய செய்திகள் நாம் அனைவரும் அறிந்தது. அதை மீண்டும் மீண்டும் அது குறித்து பேசுவது என்பது நாகரிகமற்ற செயல். அந்த சகோதரியை மையப்படுத்திய கருத்துகள் என்பது அவருடைய வலியை மையப்படுத்திய கருத்துகள் மட்டும்தான் நாம் பதிவு செய்ய வேண்டும். எனவே அந்த நடந்த விடயம் உங்கள் அனைவருக்குமே தெரியும். அப்பொழுது அந்த குறிப்பிட்ட அந்த காட்டுமிராண்டியாக இருந்த ஒருவன் அந்த நேரத்தில் சார் என்று அவன் அழைத்ததாக ஒரு செய்தி. ஆனால் அப்படி யாரும் அங்கு இல்லை, அவன் சும்மா தன்னை ஒரு பலவானாக காட்டிக்கொள்வதற்கு சார் என்று அழைத்து கொண்டான் என்று காவல்துறை சார்பில் சொல்லப்படுகின்றது. எனவே அவன் அழைத்தது யாரை அழைத்தான் என்கின்ற விடயத்திற்கான விவரங்கள் தெரிய வேண்டும் என்பதை மையப்படுத்தி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சார்பில் இந்த போராட்டம் அறிவிக்கப்பட்டு இன்று சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கின்றன. அது கண்டன போராட்டம் நடைபெறுவதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழக அரசியல் களத்தில் ஒரு குறிப்பிட்ட சகோதரிக்கு நடந்த விடயம் ஒரு பெரிய மாற்று அரசியலை கட்டி அமைத்திருக்கிறது என்பதை நாம் இங்கு உணர வேண்டிய ஒன்றாகவே இருக்கின்றது.
பாதிக்கப்பட்ட பெண்கள், பல பெண்கள் இந்த சமூகத்திலே பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான விடிவை மையப்படுத்தி விஜய் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து வரவேற்புக்கு உரியது. காரணம், தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை வெளியே சொல்வதற்கு கூட அச்சப்பட்டும் அரசியல் ரீதியான நெருக்கடிகளாலும் அமைதியாக பயணித்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ சகோதரிகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த சகோதரிகளுக்கு இப்படி ஒருவர் ஆதரவாக இருக்கிறார் என்ற கருத்து அது ஏற்புடைய ஒரு செயலாக இருக்கின்றது. அது விஜய் அவர்களுக்கு பாராட்டக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. ஆனால் பெண்களுக்கு ஏற்படுகின்ற அந்த வலிகளை மையப்படுத்தி அதனை ஒரு வாக்கு அரசியலாக மாற்றக்கூடிய களத்தை எடுப்பதாக இருந்தால் அதைவிட ஒரு இழிவான செயல் வேறு எதுவும் இல்லை என்பதையும் நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. காரணம், ஒருவர் வாக்கு பெறுவதற்கு தமிழகத்திலே ஆயிரம் விதமான வழிமுறைகள் இருக்கின்றன. ஆயிரம் விதமான இடர்பாடுகளை தமிழர்கள் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய களங்கள் இருக்கிறது. அந்த களங்களை மையப்படுத்தி அதை முதன்மைப்படுத்தி அதன் மூலம் தங்களுடைய கட்சிகளுக்கான வாக்கு வங்கிகளை பெறுவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். இன்றைய சூழலில் சீமான் அவர்களுடைய கட்சி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நகர்வுகளை நாம் உன்னிப்பாக பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அந்த கட்சியிலிருந்து பெரிய பெரிய உறுப்பினர்கள், அதன் நிர்வாகிகள் எல்லாம் கலந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். இது எந்தவித சோர்வும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சீமான் அவர்கள் விஜயம் செய்து அங்கு இருக்கக்கூடிய கீழ்மட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான விடயங்களை குறித்து பேசி நான் இருக்கிறேன் என்கின்ற ஒரு ஆறுதலான வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லி இன்று 1000த்திற்கு மேற்பட்ட பகுதிகளில் உறுப்பினர் சேர்க்கைகளை நடத்தி எவ்வளவு பேர் பிரிந்து சென்றார்களோ அதைவிட அதிகப்படியான உறுப்பினர்களை சேர்த்து ஒரு புதுமையான களத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய விடயங்களை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ஒரு அரசியல் கட்சி தன்னை வளர்த்து கொள்வதற்கு மக்களோடு மக்களாக கலந்து பயணிக்க வேண்டும் என்கின்ற தத்துவாந்தமான செயல்பாடுகள் இங்கு நடைமுறை காண வேண்டும். அதை சீமான் அவர்களுடைய கட்சி சிறப்பாக செய்கிறது என்பதைத்தான் தற்பொழுது உள்ள செய்தி சொல்கின்றது. அதுபோல ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களும் இப்பொழுது மக்கள் சார்ந்த களத்தோடு பயணிக்கின்றார்கள். இன்று அவர்களுடைய விழாக்களிலும் அவர்கள் செயல்படுகின்ற இடங்களிலும் மக்கள் சார்ந்த பயணங்கள் எடுக்கப்படுகின்றது. அதுபோல பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அண்ணாமலை அவர்களுடைய பயணங்கள் கூட மக்கள் சார்ந்த பயணங்களை மையப்படுத்தி பயணிக்கின்றது. ஆனால் விஜய் அவர்கள் மக்கள் சார்ந்த களத்திற்குள் வர வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் பெரும்பாலானவர்கள் மனதிலே எழும்பி இருக்கின்றன. விஜய் அவர்கள் இப்பொழுது ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த போராட்ட குணம் மக்கள் சார்ந்த களத்தோடு அவர் இணைந்து பயணிக்கக்கூடிய போராட்ட களமாக மாறுகின்ற பட்சத்தில் அது அவருக்கான திருப்பு முனையாக அமையும் என்பதுதான் பெரும்பாலானவர்கள் வைக்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.